மக்களே,
பாய் மக்களே. அடே சாமி, டாட்டா.
கேட்டா நீ யூடியூப் சேனல் தாத்தா.
ஆ ஸ்கூல் போறியா? Okay bye.
நான் தா நான் தனியா போற மக்களே இன்னைக்கு தான்.
ஆஹா மூணு நாளா? சரி பையா, பாய் பாய் பாய். மக்களே, தவன் தனியாக ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டாங்க. பரவாயில்லைங்க. நான் கரெக்டாக நான் இருந்திருந்தேன்னா இந்த வீட்டில் இருந்ததுன்னு வைங்க, கண்டிப்பாக போயிருக்க மாட்டியா. நான் ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் கூட்டி கொண்டு விட்டுட்டு பாவமாக இருக்குன்னு சொல்லி அழுதானா கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அப்பா கூட்டி கொண்டு விட்டுட்டு அப்புறம் அப்படியே நைஸாக இது பண்ணி இருக்க வச்சு அப்படியே வெளியே வந்துட்டாப்புல. அப்புறம் ரெண்டு நாளாக போய் பழகிட்டான். பரவாயில்ல. நான் கரெக்டாக இப்போ எங்கே இருந்தேன்னா பாண்டிச்சேரி போயிருந்தேன். அது விளாக் மேபி இதுக்கப்புறம் வரலாம், அல்லது இதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம், பார்த்துருப்பீங்க. மக்களே, பன்றிக்கறி இறைச்சி எடுப்பதற்காக கிளம்பியாச்சு. வாங்க, ரெகுலராக போகமுல்ல நம்ம ஊரில் சிவகிரியில், அங்கே போவோம். சிறப்புங்க மக்களே, கடைக்கு வந்து விட்டோம். இங்கே பார்த்தீங்களா இல்லையா, கடைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாய்க்காலே ஓடுது. இது என்ன வாய்க்கான்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த வாய்க்கா தண்ணி எங்கள் காட்டிலேருந்து வர வாய்க்கா தண்ணி தானுங்க.
வெள்ளமா?
ஆமாம், இதெல்லாம் அங்கிருந்து வர்றது தான்.
ஆ ஆ ஓ
இதெல்லாம் எங்கள் காடு, பக்கத்து வீட்டு காடு எல்லாம் அதெல்லாம் சேர்ந்து வர்றது. இதெல்லாம் வெட்டுக்காட்டு பண்ணையில் வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு பேர்.
ஆ இந்த இங்க இந்த இந்த பக்கம் இருந்து வருது அந்த.
எப்படி போகுது பாருங்க. ஆமாம்மா, எல்லாமே அங்கிருந்து அந்த சரௌண்டிங் எல்லாம் சேர்ந்து அப்படி வருது.
ஓ
காட்டில் வடிகால் ஆகுதில்ல, வாய்க்கா ஒட்டி தான் அங்கே எல்லாம் இருக்கு. அதெல்லாம் உரம்பு தண்ணிங்க. இதெல்லாமே போய் அம்மன் கோயில் குளத்துல போய் உழுவுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆமாம், அதான் அதான் அம்மன் கோயில் குளத்துக்கு போகுதுங்க மக்களே. பரவாயில்ல, இது ஒன்று ஓட்டிங்க நடந்து வர மாதிரி. ஆ இல்லை, கடைக்கு முன்னாடி அழகாக இருக்குதுங்க. சரிங்க மக்களே, கறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சைக்கறி வந்து இல்லை. ஸோ அக்கா வந்து ரெண்டு கடை இருக்குதுங்க. இங்கே ஒரு கடை, இன்னொரு கடை அங்கே முன்னாடி இருக்குது. அது வந்து அக்காவுடைய தங்கச்சி கடை. அங்கே போய் கறி வெட்டிட்டு வர போயிருக்கேன். நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸ்பெஷல்னா பீஸ் வந்து சின்னதாக போடுவாங்க, வார் வந்து கொஞ்சம் கம்மியாக, வார்னா தோல் பகுதி நல்லா அது அது வந்து எப்படின்னா ரொம்ப கொழுப்பு அதிகமாக இருக்கும். சதை பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக. சொல்லும் போதே எச்சில் வருதுங்க. சரி, வெயிட் பண்ணுவோம்.
ம்
ஓகே பா, சரி ஒரு ரெண்டு பீஸ் கொடுங்க, சாப்பிட்டு பாப்பா. சும்மா ரெண்டு பீஸ் வாங்க மக்களே, சாப்பிட்டு பார்ப்போம். சரிங்க மக்களே, ஒரு இரண்டு பீஸ் டேஸ்ட்டு. சாதா ஒன்று, வாரம் ஒன்றுங்க. இருக்கிறது கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது.
இப்பத்த தீர்த்துச்சு எல்லாம்.
சரி சரி, சும்மா அதெல்லாம் வேண்டாம், சும்மா ரெண்டு போடுங்க. போதும் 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 போதும், மிச்சம் மிச்சம் போதும் போதும் விடுங்க, போதும் விடுங்க. ஓகே, நன்றி.
ம்
சதை நீங்கள் செஞ்சீங்களா அக்காவா?
அக்கா
அக்கா.
நானும் போட்டுருவேன்.
ம் ம் நீங்கள் அக்காவோட அம்மா.
சரி, அக்கா இருக்குல்ல.
ஆ ஆ ஆ ஆஹா, நல்லா இருக்குங்க.
ஆ ம் சரி சரி சரி.
நல்லா இளம் இளங்குட்டியாக இருக்கு.
ஆமாங்க, கரெக்டான அளவான குட்டி, இதே அளவு.
ஆ ஆ அவ்வளோதான், செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா மாவு மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
அருமையாக இருக்குது, உண்மையிலுமே அருமையாக இருக்குது. அப்படியே கரையுதுங்க மக்களே.
ஆஹா.
இதில் தான் ஒன்றரை கிலோ ஈரோடு பள்ளி வேலையிலேருந்து சொல்லி இப்போ தான் வந்து பத்து பாஞ்சு இட்லி
ஆ.
வறுவல் எல்லாம் இப்போ தான் காட்டிட்டு போகிறாங்க.
யாருங்க? ஈரோடு பள்ளிவாளையத்துலருந்தா?
ஆமாங்க.
ஆஹா. மக்களே அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அக்கா வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட்டாகும், பக்கத்து கடையிலேருந்து வருவாங்க. ஸோ இந்த கேப்பில் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா பன்றிக்கறி இயல்பாக வறுத்து சாப்பிட்றோம்ல, பட் இதை வந்து எப்படின்னா பதப்படுத்தி வச்சு சாப்பிட்ற ஒரு முறை இருக்குது. கருப்பட்டி போட்டு, பனங்கருப்பட்டி போட்டு பதப்படுத்தி வச்சு ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாங்க, சும்மாலாம் கிடையாது. அந்த ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம ஆயாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயா சொல்லுங்க ஆயா, அது எப்படிங்க ஆயா?
ம். சுக்கு மிளகா அரைச்சி போட்டு பூண்டு எல்லாம் அரைச்சி எல்லாம் வணக்கி எல்லாம் அரைச்சி இது இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி மிளகாத்தூள் வே இது கொத்தமல்லி தூள் எல்லாமே போட்டு கடைசியாக எல்லாம் அரைச்சி குழம்பு அப்படியே கூட்டி வச்சு அப்படியே நல்லா வேக விட்டு கருப்பட்டி புளி ரெண்டு ஈக்குவலாக கரெக்டாக
சுக்கு மிளகு அரைஞ்சு போட்டுறேன். சுக்கு மிளகு இஞ்சி பூண்டு சரிங்க அரைச்சிடணும். ஆ ஆ ஆ கருப்பட்டி புளி. ஆ புளியில் வந்து இப்போ புளி கரைச்சி எடுத்துட்டு கருப்பட்டியும் ஆ ஆ இறக்கும்போது ரத்தம் ஊற்றி இறக்குற மாதிரி இப்போ அதை ஊற்றி இறக்கு.
ஆ ஆ புளி ரெண்டுமே இறக்கில ஊற்றி இறக்கி வச்சிடணும். ரத்தமெல்லாம் ஊற்றக்கூடாது, கெட்டு போ.
ரத்தம் ஊற்றக்கூடாது, ரத்தம் கெட்டு போயிடும்.
ஆ ரத்தம்
அதான் ரத்தத்துக்கு பதிலாக அதை ஊற்றுறோம்.
ஆ ஆ புளியுமே கருப்பட்டியும் போட்டாலும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஆ நான் அளவு இனிப்பு அளவாக போடணும், ரொம்ப போடக்கூடாது.
ஆ இனிப்பு காரம்
புளி போட்ட போட்டு குழம்பே கிடாது, நல்லா இருக்கும்.
புளி போட்ட வரைக்கும்.
ஆ மண்சட்டியில் வச்சு வச்சுட்டான் அப்படியே இருக்கும்.
ம் மண்சட்டியில். ஆ
அது கூட கைப்படக்கூடாது.
முடியெல்லாம் கூட அந்த இதில் முளைக்கும் அப்படிம்பாங்க அந்த வாரில்.
ஆ ஆமாம், லேசாக இந்த மேலே அந்த முடி இருக்கிற முடி லேசாக மேலே வரும்.
ம் ஆ மே லேசாக மேலே வரும். ஆ அந்த வாரில் தோல் பகுதியில்.
ம் ஆமாம். ம் நல்லா குழம்பு.
ஆ எவ்வளோ எவ்வளோ மா எவ்வளோ நாளைக்கு கெடாமல் இருக்கு?
அது நம்ம வச்சிருக்கிற பாங்குதே பாங்கு நம்ம எப்படி வச்சிருக்கிறோமோ அப்படித்தான் நல்லா இருக்கும்.
பதம் தான் செய்யற பதம். இந்த தொக்கெல்லாம் செய்கிறாங்களே அந்த மாதிரி.
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்குங்க.
ஆ அது கூட கொஞ்சம் நம்ம தண்ணியாட்டம் வைக்காமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டா சூப்பராக இருக்குது,
அதான். ம் சூப்பராக இருக்குது. அதான் அதான் அதான்.
நல்லா இருக்குது.
ம்
வேடு கட்டி வச்சுருவாங்க. அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் உ உரி கட்டி உரியில் போட்டு ம நல்லா வே வெள்ளை துணி போட்டு வேடு
உரிங்கிறது பானை அடுக்கடுக்காக இருக்கிறது.
இல்லையா, அது உரின்னு சொன்னாலே போட்டு வச்சுருப்பாங்க அப்போல்லாம்.
அதான் தாங்க அந்த தொங்க விட்டுருப்பாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பானையாக மே மேலே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பழைய ஆ ஆமாம்.
ஆ ஆ பழைய பழைய வீட்ல எல்லாம் இருக்கும். பழைய படத்துல எல்லாம் கூட காமிப்பாங்க. ஆ
அது வந்து வெள்ளை துணி போட்டு நல்லா வேடு கட்டி வச்சுட்டா அப்படியே இருக்கும்.
ஆ
ஒரு துணி கிடாது. அது கூட கரண்டி மட்டும் தான் போடணும், எதையும் போடக்கூடாது, கை படக்கூடாது, கை பட்டால் கெட்டு போயிடும்.
ஆ கைவிட்ட கெட்டு போயிரு.
நல்லா இருக்கும் குழம்பு. நல்லா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம எவ்வளோ சாப்பிடணும் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சு ம வேடு கட்டி வச்சுட்டா நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கும்.
சரிங்க, ரைட். மக்களே நெக்ஸ்ட்டு கடைக்கு வந்து இஞ்சி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேனா, இங்கே வந்து பார்த்தா அப்படின்னா அண்ணன் கடையில் வந்து தேன் வச்சுருந்தேன் அப்படி. ஸோ என்ன ஒரிஜினல் தேனான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு. அப்படி எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்டால் தண்ணி உள்ளே ஊற்றுனாரு, டம்ளரில் தண்ணியில் ஊற்றி பார்த்தேன், தீயக்கு வச்சு கொளுத்தி பார்த்தேன் அப்படின்னாரு. ரைட்டு, இதுக்கு மேலே அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். என்னங்கிறீங்க? ஆ <laughs> ஆ எவ்வளோவுக்கு வாங்குனீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. ஒரிஜினலான்னு தெரில, நம்பி வாங்கி வச்சுருக்கேன். எதுங்க?
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
எவ்வளோக்கு வாங்கலாம்?
எங்களுக்கு தெரியலைங்க சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு என்ன தெரியும்?
ஆ, ஒரு கேன் முந்நூறுரூவான்னு வாங்கியிருக்கேன்.
ஒரு கேன் முந்நூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம், முந்நூற்றம்பது நானூறு கூட வைக்கலாம்.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துருவீங்களா? சரி,
ம் ஆமாம்.
நானூறு கூட விற்கலாம். ஆ சரிங்க.
அப்போ தான் ஒன்று
ஆனால் அதில் பாருங்க மக்களே, அந்த மேலே அந்த ராடு இருக்கும்ல, ராட்டை உள்ளே போட்டு வச்சுட்டாங்க. இருக்கு இருக்கு ஒரிஜினலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், அது ஆ தென்னை மரத்தில் எடுத்துருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அதனால ஒரிஜினலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் அன்னைக்கு ஒருத்தன் கொண்டு வந்தான், அது டூப்ளிகேட்டு.
ம் இப்படி ம்
அது பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு அது பிசு பிசுப்பே இல்லை, சக்கரை பாவாக தான் இதே மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
அந்த தேன் டேஸ்ட் இல்லை, அது ஒரு மாதிரி இதாக இருக்கும்ல, ஒரு வாசம், அந்த வாசமே இல்லை.
ம் ம் ம்
இது அந்த வாசம் இருக்குது, அதனால வாங்கினேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, லைட்டாக டேஸ்ட் பார்க்கலாமா?
ஆ ஆ பண்ணி பாருங்க.
ஒரு கிலோ கொடுங்க பார்ப்போம், எப்படி தான் இருக்குன்னு பார்த்துடலாங்க மக்களே. சும்மா லைட்டாக கொடுங்க, நீங்கள் எக்கரைக்கு வச்சுருக்கிறீங்க.
அதான் அதான். ஆமாம் ஆமாம்.
அப்போ போ போ.
ஆ
ம் வெயிட்டு தேனுங்க
மேம் எவ்வளோண்ணா? பத்து ரூபாங்க. ஆ வந்துட்டு தலைவரே, வண்டி இற.
நல்லா தான் இருக்குது மக்களே. நான் கடைக்கு போய் வந்த கேப்பில் அக்கா கறி கொண்டாந்துட்டாங்க. அக்கா கொண்டாண்டிங்களா? சரிங்கக்கா. ரைட். வெட்டியை கொண்டாண்டிங்களாட்டு இருக்குது, வெட்டி எடை போட்டு கொண்டாந்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க மக்களே, கறி எடுத்தாச்சு. அக்கா வரேங்க்கா.
சரி அண்ணா.
ஓகே, நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டு நல்ல நல்ல ஒரு வியூஸ், நல்ல வியூஸ் பார்த்துக்காது.
அப்படியா கண்ணு?
சரி வரேன். சரி ரைட், அவ்வளோதாங்க, கிளம்பலாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வெங்காயத்தை தொளிக்க ஆரம்பிச்சாச்சு. சின்ன வெங்காயம்ங்க, ஆல்ரெடி பூண்டெலாம் தொளிச்சு வச்சுட்டாங்க. சின்ன வெங்காயத்தை தொளிச்சு ஜம்முன்னு பண்ணலாம். மக்களே அடுத்து பாருங்கள், ஜம் ஜம்னு வெங்காயத்தை வந்து எடுத்து இடிக்க ஆரம்பிச்சாச்சு. போதுமா, ரொம்ப அடிக்க வேண்டாம், எடுத்து வைங்க. இதில் ஆல்ரெடி இதில் வந்து மிளகெல்லாம் இடித்து வச்சுருக்கிறோமா, அதனால் வந்து கலர் வந்து மாறிடுச்சு. இடித்தது வரும் கலர் எந்த கலரில் மாறிடுச்சுன்னு.
மிளகு இடிக்கிறோமில்ல.
ரெகுலராக மிளகு இடித்து யூஸ் பண்ணுறோமா மக்களே, அதுக்கு அதனால கலர் அப்படி மாறிடுச்சு. ரைட், எடுத்து போட்டு இடிக்கலாம். ம் சூப்பர். போதுமாம்மா, ரொம்பலாம் தேவையில்லை இந்த கறிக்கு, அவ்வளோவெல்லாம் தேவையில்லைம்மா.
ம்.
ஓ ஓரளவுக்கு இடித்தா போதுமா.
ம்.
வெங்காயம் பாருங்கள், ஜம் ஜம்னு இடித்து வச்சாச்சு. அடுத்து இஞ்சி பாருங்க மக்களே, தனியாக இடித்து வச்சாச்சு. செமையாக இருக்குது, நல்ல நறுமணமாக இருக்குதுங்க இஞ்சி இடித்ததுக்கப்புறம். ஆ இந்த ஸ்மெல்லெல்லாம் ஸ்ம வேறு லெவலு. ஆ இஞ்சி, ஏலக்காய், பூண்டு கூட கொஞ்சம் இரிட்டேட்டிங் இருக்கும், ஆனால் இஞ்சி ஸ்மெல் செமையாக இருக்கும். ஓகே மக்களே, அப்பா செம. கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு வெயிட்டு, கழுவுனதுக்கு அப்புறம் ஒரு வெயிட்டு, கொஞ்சம் வெயிட் ஏறிடுச்சு. சூப்பர் மக்கள், சட்டி வந்து மண் சட்டியில் இன்றைக்கி ஜம் ஜம்னு சமைக்கிறோம். இஞ்சி ரெடி, சின்ன வெங்காயம் ரெடி, கொத்தமல்லி தழை ரெடி, கருவேப்பிலை ரெடி, பூண்டு ரெடி, உப்பு ரெடி, இந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கறி மசாலா ரெடி, மஞ்சள் பொடி ரெடி. அவ்வளவுதான், சமையல் ரெடி பண்ண போகிறோம்.
அவ்வளோதான். அடுத்த கட்டமாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் சட்டியில் நம்ம வந்து சமையல் செய்கிறோம். அதனால் வந்து கரண்டி வந்து யூஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணுறோம். கரண்டி யூஸ் பண்ணால் கூட சட்டி அடி வாங்கும். அதுக்கெல்லாம் பன்றிக்கறி வந்து கடையிலலாம் நிறைய கடையில் பார்த்துருக்கேங்க. பனம்பட்டை இருக்குல்லங்க, அதில் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து தென்னம்பட்டையில் செய்கிறோம். ஓகேங்களா? ஒரு புது புது அனுபவம் தானே, அதுக்காக தான். ரைட், கரண்டிக்கு பதிலாக இதுதான் இன்றைக்கி. அவ்வளோதான். அடுப்பத்தை வச்சாச்சுங்க. சட்டியை தூக்கி வைங்க, ஹீட் அவுட்டு. எண்ணெய் வந்து இந்த கறிக்கு வந்து ஊற்ற தேவையில்லைங்க மக்களே. எண்ணெய் ஊற்றாமல் சமைக்கணும். ஆஹா, இங்கே வாரு செவ செவ செவன்னு மக்கள். இன்றைக்கி சூப்பரான கறிங்க. நான் இங்கே கடையில் சாப்பிடும் போதே நான் சொன்னேன்லங்க, கொஞ்சம் நல்லா சாஃப்டான கறி தெரியுதா? அது கலரை பாருங்களேன். இந்த கலர் வந்து மஞ்சள் பொடி போட்டு பன்றி வந்து நல்லா கழுவுவாங்க மக்களே. இதுதான் வந்து பன்றி இறைச்சியுடைய தோல். இது வந்து தோல், இது தோலினுடைய உள்பகுதி. அப்படிங்க வந்து பார்த்திங்கன்னா சத ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதை வந்து வார் பீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து முழுக்க முழுக்க இந்த லேயர் இருக்குல்ல, இது வந்து கொழுப்பு வாய்ந்தது. ஸோ பன்றிக்கறி இப்போ அதனால தான் வந்து பன்றிக்கறிக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்ற தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்கிறோன்னு வைங்களேன். ஸோ பாருங்கள், எல்லா கடையிலையும் வந்து போனோம் அப்படின்னா இந்த தோல் பகுதி வந்து அதிகமாக போட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த தோல் வந்து அதிகமாக போட்டு கொடுத்து இந்த சதைகளை வந்து கம்மியாக போடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து ரெகுலரு ரெண்டாவது வந்து அந்த அக்காவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படிங்கிறனால வந்து ம் ஊற்றுங்க. பாருங்கள், சதை நிறையா போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சும்மா ஒரு அலசி அலசிக்கலாம்.
போதும், லேசாக அலசினா போதும்.
ம் ம் அலாசாமல் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அலசிக்கிறோம்.
அள்ளி போட்டாயா?
ம் அப்படியே அள்ளி போட்டுறீங்களா? ம்
அரைச்ச பூண்டு,
அரைச்ச பூண்டு. Village cooking channel.
அரைச்ச இஞ்சி,
ஆ போடலாமா? எடுத்து போடலாம்.
இது அள்ளி போட்டாயா?
ஆ அள்ளி போடுங்க. அவ்வளோதாங்க, அள்ளி போட்டுடலாங்க மக்களே.
நறுக்கின மல்லி.
சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ம் செம செம செம. தொலைவ ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்களா? கறிக்கு இருக்கிற கலருக்கும் அந்த குச்சி இருக்கிறதுக்கும்.
கேப்பா.
தொலைவுங்கப்பா தொலைவுங்கப்பா. அப்பாவுக்கு ஒரு ஆசை தொலைவலான்னு சொல்லி.
இல்லை இல்லை, இப்படி வந்து துளவுனா நல்லா ஏகத்துக்கும் வந்து சுழண்டு வரும்.
ம் அப்பா ஆரம்பிச்சிடாதீப்பா.
சுழண்டு வரும், நல்லா இருக்கு. இல்லை இல்லை
தொலைவுங்கப்பா, ஏன்ப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஆனால் செமையாக இருக்குது.
இல்லை இல்லை, இந்த பாரு,
இங்கே பாருங்களேன், அட்டாடா அந்த கலருக்கும்.
சதை நிறையா சதை நிறையா போட்டுருங்க.
ஏம்மா சதை நிறைய. அதாம்மா நான் சொன்னேன் அக்கா குழந்தைங்கக்கா குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
போதும் போதும் போதும், சும்மா தொலை கூடாது.
கம்ப்ளைண்ட் இப்படியே கூட எடுக்கலாம் மாட்டிருக்குதே, நல்லா இருக்குதா?
ம்.
இல்லைம்மா, போட்ட உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க கடையிலலாம்? கடையில் என்ன பண்ணுவாங்க நம்ம மக்களே, கறி போட்ட உடனே வந்து மஞ்சள் பொடி எல்லாத்தையும் உள்ளே போட்டு டக்குன்னு தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அதை ஸோ அது ஒரு மெத்தடு. கொஞ்சம் ஹீட் பண்ணி போடுறது ஒரு மெத்தடு தான். ஹீட் பண்ணால் அது ரொம்ப வந்து ஆயில் அதிகமாகிடும், ரொம்ப கொல கொல, அது எப்படி சொல்கிறது, அந்த கொழுப்பு நல்லா உருகிரும், திகட்டிக்கும். ரெண்டு மூணு கொஞ்சம் ஒரு பத்து பீஸ்க்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு வைங்களேன். அதுதான் பேச பேச வச்சு விருதுப்பா மக்களே. அவ்வளோதான், ஒவ்வொன்றா போடலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் போட்டே சூப்பர். இஞ்சி போடலாமா? அரைச்சி வச்ச ராவான இஞ்சிங்க. ம் அரைச்சி வச்ச ராவான இஞ்சி போட்டாச்சு. அடுத்த கட்டமாக இது இடித்து வச்ச சின்ன வெங்காயம் ம் போடலாம். சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பூண்டுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாரு, செமையாக இருக்குப்பா. என்ன செமையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா முளப்பு வந்த பூண்டு. ம் அருமை. அடுத்த கட்டமாக வந்து உப்பு போட்டுடலாமா?
ம்.
உப்பு உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுக்குமா, அவ்வளோ வேண்டாம்.
ம்.
ம் போடுங்க, அதில் கொஞ்சம் பாதி வச்சுருங்க.
இல்லப்பா போதும்.
அம்மா இல்லை பார்த்துட்டே போட்டுக்கலாம். ம் சூப்பர். உப்பும் போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போடலாமா? இதுதான் மக்கள் இந்த கறியுடைய ரொம்ப சுவாரஸ்யமான தன்மை. எல்லாம் ஒற்றை டைமில் போட்டு விட்டுறலாம்.
இது அப்புறம் தான் போடணும்.
அது கடைசியாம்மா, கொத்தமல்லி தழை கடைசியாக இது போட்டுடலாம்.
ம்.
கறி மசாலா எல்லாமே நம்ம போட்டோம். ஆனால் மிளகா வந்து போடலை, அதனால் வந்து தாய் குழம்பு போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அருமை. அம்மாடி. ம் போதுமா, மசாலா போடுறோம், ரொம்ப காரம் வேணாம்.
ம்.
போட்டுடலாங்களா மக்களே? அவ்வளோதான், மிளகாயும் போட்டாச்சு. அப்படியே ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கொதி விட ஆரம்பிச்சிருச்சு. போடலாம். ஃபைனலாக கறி மசாலா
ம்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஒன்றரை கிலோ இல்லைம்மா? ம் சே செமையாக இருக்குது.
ம்.
அம்மா கிளறலாமா?
ம்.
ம் ஒன்றோட ஒன்று அப்படியே மிக்ஸ் ஆகுது. அடி பிடிச்சி வச்சா இல்லை இல்லை இந்த கறி அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. இங்கே பாருங்க, போட்ட இன்க்ரீடியன்ஸ் ஒவ்வொன்றும் அப்படியே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுதா? ஆகணுமில்ல. அப்படி சொக்கா கிளறுதுங்க தாய்க்குளம். பரவாயில்ல, வாசம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த கறி வந்து ஹீட் ஆச்சுல்ல, ஹீட் ஆனோடனே அந்த மசாலாலாம் போட்டோம்ல, மசாலா போட்டு கலக்கணுமில்ல, கலக்கினப்ப அந்த ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆனப்பவே அந்த பன்றி கறினா என்ன ஸ்மெல் வருமோ அந்த ஸ்மெல் அந்த நெடி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எஸ், ஊற்றிடலாமா?
ம்.
ம் ஊற்றலாமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாமா? கறி வேகணுமில்லம்மா?
முழு இருக்குதுல்லப்பா.
ம் ம் கறி முழுகு இருக்கா?
கறி முழுக்க இருக்குது. ம்
சரி ஓகே, அப்போ ஓகே. கறி முழுக்க தண்ணி ஊற்றினா போதுங்க மக்கள்ஸ். நிறைய ஊற்றிட்டோம்னா இப்போ தண்ணி சுண்டாது.
நல்ல ம் ம்
ம் போதுமா? அது ஒரு பிரச்சனையாம்மா.
ஆமாம்.
மக்கள்ஸு கறி வந்து அப்படியே தண்ணியில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அம்மா மூடி வச்சிடலாமா?
ம் மூடி வச்சிடலாம்.
ரைட், அவ்வளோதாங்க, வேகட்டும். மக்களே அடுத்த கட்டமாக அப்படியே நடந்து எங்கள் சித்தப்பன் தோட்டத்துக்கு வந்துட்டேன். தேக்கிலை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேக்கு மரத்துக்கு இங்கே வாருங்க. இவ்வளோ பெரிய தேக்கிலையை வாழ்நாள் நான் பார்த்ததே இல்லை மக்களே. என்ன கேசவா அப்படின்னா இங்கே வாருங்க, சைஸை பாருங்கள். இந்த இருங்க, இது வேறு மறைக்குது. இங்கே பாருங்களேன், ரொம்ப வாழை இலையாட்ட மக்களே, சரியான பெருசு. இங்கே பாருங்களேன், இந்த கையில் என்னோட முது வரைக்கும் ஒரு மாட்டிருக்குது. சரியான பெருசுங்க. இந்த கிளையில் இருக்குன்னு நினைக்கிறேன். போதுமா மக்களே? ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக இருக்குது இந்த இலை எல்லாமே. சிறப்பு மக்களே. கொண்டு வந்து ஊற போட்டேங்க. ரைட்டு, கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்தலாமாம்மா?
ம்
ம் ஆஹா, உண்மையாலுமே சீரியஸாக நல்லா மணக்குது. ஆஹா, ம் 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 சட்டி சூடு ஏறிடுச்சு.
ம் சட்டி சூடு ஏறிடுச்சு. ம்
சட்டி சூடாக இருக்க மட்டுமே இவ்வளோ நேரம். அப்புறம் மண் சட்டி அப்படி தானே லேட் ஆகும்ல, ஹீட்டாக இருக்குது.
ம்
ம்
அஞ்சு மணி ஆயிரும்.
சில நேரங்கள் கழித்து.
அப்படியே ஆவி பறக்க அப்படியே சுட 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 நல்லா சட்டி ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ கிளறலாமா? தெரியுதுங்களா?
செக் பண்ணி
நீக்கி வச்சாச்சுங்க. கொஞ்சம் சுண்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் ஊற்றிட்டு மாட்டிருக்கு. ஒன்றும் தப்பு இல்லை, சுண்டட்டும். கொஞ்சம் குழம்போடு எடுத்து வச்சுக்கலாம். சாப்பாட்டு குழம்பு வேணும், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் சுண்டட்டும். தவுக்குட்டே ஆறிடுச்சு சாமி.
ம்
மக்களே டி இந்தா டேஸ்ட்டு பாரு, டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லு.
வேற லெவல்.
ஓகே சாமி. ம் how is it man, how is it?
ம்
எப்படி இருக்குன்னு கேட்டேன் இங்கிலீஷில்.
வேற லெவல்.
ம் என்னப்பா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டீங்க அப்படின்னா ரெடி வந்து ஆகலை மக்களே. பட் ஆனால் கறி வந்துருச்சு. ஓகேங்களா? சுண்டலைண்ணா.
ஆ எனக்கு கொண்டு
ஐயோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு பீஸ் ஒன்று எடுத்துக்கிட்டா?
நீங்க இந்த வெள்ளை பீத்தி எடுத்துக்கோங்க.
ம் வார் பீஸ் அவனுக்கு வார் பீஸ் தர மாட்டேங்கிறானுங்க. அவனுக்கு அதான் பிடிச்சிருக்குது.
இந்தாங்க.
ம் குத்துட்டான்.
ம் வார்த்துன்னு பாரு
எறும்பு.
மாவாட்ட போகுது. அந்த வேலும்பு கொண்டு வந்துருக்கிறேன், நீ வாரு சாப்பிடு. மாவாட்ட போகுதுங்க. ம் சாப்பிடலாமா?
ம்.
சாப்பிடு. ஐயோ என்னையே மீறிடுவானாட்டு இருக்குது. ஏன் தவே மக்கள்ஸே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் மட்டன் மசாலா மட்டும் போட்டுக்கலாங்க.
ஓகே.
ஓகேவா? ம் சூப்பராக இருக்குது.
கொட்டுப்பா.
நீங்களே போட்டுருங்க.
அப்படியே இந்த பக்கம் போட்டுருங்க. இந்த பக்கம்
ம் அந்த பக்கம்தான். இந்த எண்ணெய் விட்டு வந்துருக்கு பாருங்க கறி, செம்மையாக இருக்கா?
போதுமாப்பா?
ஆ போதுமா?
காரமா.
ம் ரொம்ப காரமாயிரும். கிளறலாம். செம்மையாயிருச்சு, நல்லா சுண்டிடுச்சு.
ம் ம்
ஆ கறி அப்படியே நல்லா தவன் சாப்பிடும்போதே நல்லா கசகசன்னு வெந்திருந்தது.
எனக்கு
கொத்தமல்லி தழை போட்டுடலாம்.
ம் கொஞ்சம் தண்ணி போடலாமா? இந்தாங்க. அப்படியே பார்த்து உப்பெல்லாம் கரெக்டாக தான் மாதிரி இருந்துச்சு.
ம்
ம் போட்டலாம்.
போட்டையா?
ம் தண்ணி இருந்திருக்க மாதிரி இருக்குது.
ம் ம் அது அள்ளி வச்சிருந்தோமில்ல.
ம் அதை விட்டுடலாமா?
ம்
சிறப்பு, தரமான சம்பவம், தரமான செய்கை மக்களே. ஓகேம்மா, அப்படியே மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ம் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும்.
ம் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை போதுமா, அந்த ஹீட்லேயே தான் இருக்குது, சட்டி ஹீட் இருக்குல்ல.
சட்டி.
ம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
ம்
ஆ அப்படிதான்
எப்பா டமுக்குன்னு
மக்களே, அவ்வளோதான். நல்லா தேக்காலை வந்து பாலிஷ் போட்ட மாதிரி கழுவியாச்சு. அப்படியே அதுக்கு தட்டில் வச்சு வாங்க மக்களே, இன்றைக்கி தேக்காலையில் வந்து சாப்பிட்றோம். ஓகேவா? ரைட்டுங்கம்மா.
எனக்கு இந்த குண்டம்
சாப்பாடு போட்டோடனே அந்த தேக்காலைக்கு அந்த சாப்பாட்டுக்கு அது எடுத்து கொடுக்குற அந்த விதமே வருங்க சாமி. இதுக்காக தான் தேக்காலை வச்சனே.
வர இன்னும் கொதிக்குது.
ஆஹா, அடா அடாடாடாடாடாடாடாடா மக்களே இங்கே வாருங்க.
ஐயோ.
அம்மா கரண்டி போட்டுறாதீங்க, அப்படியே காமிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே வாருங்க மக்களே, மேலே எண்ணெய் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்க, இங்கே வாருங்க, எண்ணெய் விட்டு செம்மையாக குதிச்சிட்டு இருக்குங்க. செம செம செம. அப்படியே ஒரு கிளறி கிளறி, ஹா ஹா ஹா, நல்லா கிளறி விடுங்க. செம்மையாக இருக்குல்ல?
ஆரஞ்சு கலரு.
ஆமா சாமி, ஆரஞ்சு கலர் தானே.
அப்படி
எனக்கு ஆரஞ்சு கலரு.
போதுமா? குழம்பு மட்டும் ஊற்றுங்க லைட்டா. ம் ஆஹா மக்களே பார்த்தீங்களா, தேக்கிழ மேலே நல்லஞ்சாப்பாடு, பன்றிக்கறி, வார் பீஸு, பார்க்கவே பங்கமாக இருக்குதுங்க. தெரியுதா மக்களே? பார்த்தீங்களா? தா அப்படியே சுண்டை வந்துருச்சு.
என்னைய பாருங்க.
தா அப்படியே துண்டா விழுது பார்த்தியா?
ம்.
தா இங்கே பாருங்க எப்படி வந்துச்சு. சும்மா கையை வச்சோம்னாலே அப்படியே இங்கே பாருங்க மக்களே, அப்படியே கையை வச்சு புட்டோம்னு வைங்களேன், அப்படியே அழகாக பூ இதாகி வருது பாருங்க. பக்கா வந்துருச்சு. அதான் நான் கடையிலே சொன்னல மக்களே. சொல்லலாமா?
ம்.
இன்னும் தவனுக்கு பாருங்க, இட்லி மாதிரி சாப்பாடு. நான் இட்லி நினைச்சேன். அம்மா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்கா?
ம், அருமையாக வந்துருச்சு.
நல்லா வந்துருச்சா? அருமையா வந்துருச்சு,
உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எனக்கு வேற லெவல்.
வாவ், சான்ஸே இல்லைங்க. கடையே நான் சொன்ன மக்களே, அதே கறி பீஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவோ நாள் பண்டிகை எடுத்து தான் சமைச்சிருக்கோம். ஆனால் இவ்வளோ சாப்பிட்டா சாப்பிட்டதே இல்லை. ஆனால் வாய் வச்சா கரையுது அப்படியே.
ஆய், இங்க பாருங்க, இலையா இருந்தெரியும். இங்க பாருங்க, ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர்.
தெரியுது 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 சாமி, தெரியுதுடா, தெரியுது தங்கா.
அப்படியே சாப்பிட சாப்பிட போயிட்டே இருப்பா.
போதும்.
ஆ,
சுடுது.
சுட சுட போட்டேன். Ultimate ultimate ultimate.
அம்மா வந்துட்டாங்க.
இந்த கறியோட சுவை என்
தவணையத்த
ம்,
இந்த கறியோட சுவை எந்த கறியும் ஈடு கொடுக்காதுங்க. அவனுக்கு அந்த வார் பீஸை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ ஏன் தவு?
சுடுதுமா?
எனக்கு இது எல்லாமே போதுங்க.
ம்
அப்ப நாங்க என்ன சாப்பிடுறது?
ஏய் சும்மா திங்கிற வேண்டாம், பேசியா திமுங்க மாட்டோம் ஒன்றும் மாட்டான்.
நீங்க பால் சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்ற, ரெடி சாப்பிட்றா.
எங்க வருங்க, என்ன பதினொன்று பதினொன்று.
பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு ரெண்டா. நல்லா படிக்கிறீடா. சேஸ் மக்களே.
காரி ஏறுங்க, இப்படி கைய நீட்டுங்க.
ம் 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 இரு சேஸ் ஜாச்சு.
சரி சாப்பிடுதாங்க, சாப்பிட ஆடிச்சு பாரு, சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு
அந்த கறி செம்மையாக வந்துருச்சு. பிடிச்சிருக்கா? ம் அம்மா உங்களுக்கு
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்குது.
ஓகே. அப்பா வெளியே சாப்பிட்ருக்காரு.
எனக்கு இந்த இதுதான் பிடிக்கல.
ம்
அவனுக்கு கொஞ்சம் தோலுதான்.
அம்மா முதல்ல எல்லாம் சாப்பிட மாட்டாங்க பன்றிக்கறி, இப்போ சாப்பிட்டு பழகிடுச்சு. ம்
எனக்கு இந்த ஆரஞ்சு கலர் தோட்டம் பிடிச்சிருக்கு, இதுல பிடிக்கல.
சரி, அது அப்பா விட்டு கொடுத்துருமா, அப்பாட்ட கொடுத்துருமா.
இந்த
ம் பேர்பட்ட சதை வேணாங்கய்யா. தான்
வாறு தான் பிடிச்சிருக்குது.
இங்கே வருங்க மக்களே, சதை பயப்பட சதை வேணாங்குது. ஒரே ஒரு ஆரஞ்சு கடன் வாங்கிக்கிறேன், ஒரே ஒரு ஆரஞ்சு மட்டும் எடுத்துக்கிறேன்.
ம் ஆ நீங்க இந்த ஆரஞ்சு எடுத்துக்கோங்க.
நான் இது என்னோட ஆரஞ்சு, நான் இவங்க ஆ சரி ஓகே.
ஆ நீங்க இந்த ஆரஞ்சை எடுத்துக்கோங்க.
ம் ம் போதுமா? அப்படியே எடுங்க. சாப்பிடு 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 சாப்பிடு.
இதையும் இதுவும் தெரியும்.
தெரியுது, சாப்பிடு. சாப்பிட்றா,
எங்க நீ உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது.
ஏன் வெட்டுக்கிறேன்?
ம் இங்கே பாருங்க மக்களே, நல்லா மிக்ஸ் ஆகிடுதும். அப்படியே மிளகாயோட வச்சு பீசஸி வச்சு அப்படியே குழம்பு நிறையா வச்சு ஒரு பைட் அடிக்கலாமா?
இன்னும் நல்லா இருக்கு.
ஆஹா
இந்த கேக்குக்கும் இந்த கறிக்கும் அதுக்குதான் வேற லெவல் அந்த மாதிரிங்க.
ம். இப்போ தவன் திங்களேன்னு எல்லாம் பேசி போறாங்க எனக்கு என்ன.
மக்களே, நான் மெயினாக வந்து தேக்கலையில் போட்டது இதுக்காக தாங்க போட்டேன். அந்த குழம்பு, அந்த குழ குழன்னு சோறு அப்படியே எடுத்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக தான் மெயினாக தேக்காலையில் நான் போட்டதே. வேறு இலையில வந்துருச்சு பாரு, தெரியுதா?
ம்.
அகைன் உள்ள குழம்பு ஊற்றி சாப்பிட்டே இருக்கலாம், செமையாக இருக்கும்.
குழம்பு இருந்ததானே.
அது இல்லையா, ரசம் ஊற்றிக்கலாம். சரி ஓகே மக்களே,
கம்பு இருக்கிறியா?
மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ பேசி சந்திக்கிறேன்.
கம்பு இருக்கிறியா?
அதுவரை உங்களை வருவது உங்கள் கேசனோட வயசு மக்களே.
டே கிள்ளி விடுவேன்.
நீங்களும் பன்றிக்கறி பிடிக்கும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஓகேவா? Okay bye.